கருணைக்கடலிலே காத்திடும் ஈசா,
கருணைக்கடலே நீயே காத்திடும் ஈசா, காத்திடும் ஈசா, பரமதை என கருள்வாய். காத்திடும் ஈசா, பரமதை என கருள்வாய்.
கருணைக்கடலிலே காத்திடும் ஈசா.
அகில உலகம் எங்கும் ஆதரிப்பவர் ஆண்டவனே, அருள்மழை பொழிவாயே.
அகில உலகம் எங்கும் ஆதரிப்பவன் நீ ஆண்டவா, நீ எனக்கு அருள்மழை பொழிவாயி.
அகில உலகம் எங்கும் ஆதரிப்பவர் நீயே ஆண்டவனே, அருள்மழை பொழிவாயே. நேரினில் காணாது,
ஈசா ஈசா ஈசா.
நேரினில் காணாது, நிஜமென்று எண்ணாது, நேரினில் காணாது, நிஜமென்று எண்ணாது, நிச்சயம் தான் வருவாய் ஈசா பரமேசா, நிச்சயம் தான் வருவாய், பரமதை என கருள்வாய்.
கருணைக்கடலிலே காத்திடும் ஈசா ஈசா.
வணக்கம். நான் யார்? ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கருத்தில் வைத்துக் கொண்டு அனைத்து ஜீவராசியும் படைக்கும் தொழிலை செய்து வருகிறேன். இருந்தாலும் அனை தினமும் நான் செய்யக்கூடிய வேலை என்ன? அனைத்து ஜீவராசியும் படைக்க வேண்டும், படைக்க வேண்டும். முன்பதாக கைலாயம் சென்று என் மாமா பாதத்தை வணங்கிவிட்டு என் மாமி பாதத்தை வணங்கிவிட்டு தான் பிறகு படைக்கும் தொழிலை மேற்கொள்ள வேண்டும். தற்போதே புறப்பட வேண்டும் கைலாயம். மாமா, ஆமா, சத்தியலோகம் இருந்து கைலாயம் வந்து விட்டோம். மாமாவை அழைத்து பார்த்தால் தெரியும். மாமா, மாமா, என்னடா இது? மாமாவை அழைத்தோம், மாமா மறுகுணம் கொடுக்கவில்லை. இருந்தாலும் மாமி அழைத்து பார்த்தால் தெரியும். மாமி, மாமி, என்னடா இது? மாமாவை அழைத்தோம், மாமா மறுகுணம் கொடுக்கவில்லை. மாமியை அழைத்தோம், மாமியும் மறுகுணம் கொடுக்கவில்லை. இருந்தாலும் சத்தியலோகம் இருந்து கைலாயம் வந்ததால் உடல் எல்லாம் ஒரே அயற்சியாக இருக்கின்றது. சிறிது நேரம் மாமா சிம்மாசனத்தில் அமர்ந்து ஓய்வு பெற்று செல்ல வேண்டும். அப்படியாகட்டும்.
என்னையது அரக்கருக்கு வரத்தை கொடுத்து விட்டு சுவாமியாகப்பட்டவர் ஓடி வருவார். பஞ்ச முகத்தோடு ஓடி வந்து காட்சியை கொடுப்பார். பாதபூஜை செய்யலாம் என்று காத்துக் கொண்டிருந்தால் இதுவரை சுவாமியை காணவில்லையே. சரி, சுவாமி எங்கிருக்க மாட்டார், பஞ்சனிலே இருப்பாரோ? சென்று பார்க்கலாமே. சுவாமி, சுவாமியை நாங்கள் அங்கு தேடிக்கொண்டிருந்தால் பஞ்சனிலேயே அமர்ந்து கொண்டிருக்கின்றாரே. சுவாமியை அழைத்து பார்க்கலாமே. சுவாமி, சுவாமி, சரி, வரத்தை கொடுத்து விட்டு அயற்சியிலே நித்திரையிலே இருக்கின்றார். அவர் நித்திரையே கலையாவிடில் இந்த பஞ்சமுகத்திற்கும் பாதபூஜை செய்ய வேண்டும் அல்லவா? அப்படியே ஆகட்டுமே. சுவாமி, பதமலரை நான் பணிந்தேன் பலவிதமாய்.
பதமலரை தங்கள் பதமலரை தான் பணிந்து பலவிதமாய் துதி புரிந்து நானும் பலவிதமாய் துதி புரிந்து.
பதமலரை தங்கள் பதமலரை நான் பணிந்தேன் பலவிதமாய். நான் பலவிதமாய். இதுதான் வாழ்வினில் இனி காண்போம்.
இதுதானே வாழ்வில் நீதி, இனி காண்போம் இறைவள் ஜோதி.
இதுதான் வாழ்வினில் காண்போம்.
பதமலரை தங்கள் பதமலரை தான் பணிந்தி பலவிதமாய் துதி புரிந்தி நானும் பலவிதமாய் துதி புரிந்தி.
வாழ்வில் இதய ஜோதி நீங்கள் அல்லவா,
எனது வாழ்வில் இதய ஜோதி நீங்கள் அல்லவா.
எனது வாழ்வில் இதய ஜோதி நீங்கள் அல்லவா, இதுதான் வாழ்வின் நீதி காண்போம்.
இதுதானே வாழ்வில் நீதி, இனி காண்போம் இறைவள் ஜோதி.
இதுதான் வாழ்வின் நீதி.
பதமலரை தங்கள் பதமலரை தாழ்வணிந்தி பலவிதமாய் துதி புரிந்தி நானும் பலவிதமாய் துதி புரிந்தி நானும் பலவிதமாய் துதி புரிந்தி.
பாத பூஜை செய்தது கூட தெரியாமல் சுவாமி நித்திரையிலே இருக்கின்றார். அவர் நித்திரையை கலையாவிடில் அவர் மடி மீது நாமும் உறங்க வேண்டும் சுவாமி.
என்ன இது? என்னுடைய மனைவி உமா பார்வதி. சுவாமி, நீங்கள் வரம் கொடுத்து விட்டு உங்கள் ஐந்து முகத்தோடு வாருங்கள். அந்த பஞ்சமுக சேவையை நானும் காண வேண்டும் உரைத்தாரே. அப்படி என்றால் எனக்காக அவளாக பஞ்சமுகத்தை காத்து கொண்டிருப்பார். தற்போதே சென்று என் ஐந்து முகத்தை காண்பிக்கலாமே. கடே பார்வதா, பிரம்மதேவன் மடி மீது பார்வதியா? அப்படி என்றால் பிரம்ம தேவனுக்கு பார்வதிக்கும் எத்தனை நாட்களாக கள்ள தொடர்பு?
பாவிய உந்தலின் ஆவியை போக்குமே.
சுவாமி சுவாமி,
அடியா பார்வதா, உனக்கும் இதோ இருக்கும் இந்த பிரம்மதேவனுக்கும் எத்தனை நாட்களாக கள்ள தொடர்பு?
ஐயா, என்னது? எனக்கும் அந்த பிரம்ம தேவனுக்கும் கள்ள தொடர்பா? சுவாமி நிறுத்துங்கள் சுவாமி, தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் சுவாமி.
என்ன தெரியாமல் பேசி கொண்டிருக்கிறேனா?
உண்மைதான் சுவாமி.
அடியே பார்வதா, நானே தான் கண்கூடாக பார்த்தேனே. பிரம்மதேவன் மடி மீது தலை வைத்து உறங்கி கிடந்தாயே, இது தவறு கிடையாதா?
சுவாமி, என் மீது தவறா? என் மீது தவறு கிடையாது சுவாமி, உங்கள் மீதுதான் தவறு.
என்ன என் மீது தவறா?
உண்மைதான்
உண்மைதான் பார்வதா, என் மீதுதான் தவறு. ஏனென்றால் நீயும் பிரம்மதேவன் தனித்திருக்கின்ற வேளையிலே நான் ஓடி வந்து பார்த்து விட்டேனே, என் மீதுதான் தவறு.
சுவாமி, அது கிடையாது சுவாமி. முன்பதாக என்ன உரைத்தீர்கள் சுவாமி? சுவாமி, Silent silent. சுவாமி, என்னிடம் உரைத்து விட்டு எங்கே சென்றீர்கள் சுவாமி? அரக்கருக்கு வரத்தை கொடுக்கும் பொழுது எந்த உருவத்தோடு நீங்கள் செல்வீர்கள் என்று நான் கேட்க, அதற்கு நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? ஏக முகத்தை விடுத்து பஞ்ச முகம் என சொல்லக்கூடிய ஐந்து முதல் முகத்தோடு சென்று நான் காட்சினை கொடுத்து அவருக்கு வரத்தை கொடுப்பேன் என்று உரைத்தீர்கள். அப்பொழுது நான் என்ன உரைத்தேன்? சுவாமி, இதுவரை நான் பஞ்சமுகத்தை பார்த்ததே கிடையாது, அதனால் அந்த பஞ்சமுக சேவை எனக்கு தேவை அப்படி என்று உரைக்கும் பொழுது அந்த பஞ்சமுகத்தோடு ஓடி வந்து எனக்கு காட்சினை தருங்கள் என்று உரைத்தேன் சுவாமி. சுவாமி, நான் வந்து பார்க்கும் பொழுது இதோ இருக்கின்றானே பிரம்ம தேவனாகப்பட்டவன் உங்கள் சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறான். அவனோ பஞ்ச முகத்தோடு இருந்தான். பஞ்ச முகத்தோடு என் சாமிதான் வந்திருக்கிறார் என்று அறியாமல் அவர் பா அவருக்கு பாதபூஜை நான் செய்து விட்டேன் சுவாமி.
அப்படி என்றால் எனக்கும் ஐந்து முகம், இதோ இருக்கின்ற பிரம்மதேவனுக்கும் ஐந்து முகம், இருவருக்கும் ஐந்து முகம் இருப்பத காரணத்தினால் வந்திருப்பது சிவனா பிரம்மதேவனா, சிவனா பிரம்மதேவனா என்று தெரியாமல் நீ அவருக்கு பதிவு செய்து விட்டாய்.
உண்மைதான் சுவாமி. காரணத்தினால் பாதபூஜை செய்து விட்டேன் சுவாமி.
பர்வதா, நீ யார்? எப்பேற்பட்டவள்? இந்த உலக மாதா, உலக அன்னை, அன்னை அகிலாண்டேஸ்வரி, கண்டவனுக்கும் கண்டவனுக்கும் வித்தியாசம் தெரியாதவள். பர்வதா, இப்பொழுது நான் என்னதான் செய்ய வேண்டும்?
சுவாமி, இப்போது நீங்கள் எதிர்பார்த்து செய்ய வேண்டும்.
ம்
எப்பொழுது இந்த ஆதியிலே தோன்றிய ஆதிபரா சக்திக்கு களங்கம் ஏற்படுத்தி கொடுத்து விட்டான் இந்த பிரம்ம தேவன். அவனுக்கு பிரம்ம தேவனுக்கு ஐந்து முகம் இருக்கவே கூடாது சுவாமி. மும்மூர்த்தியிலே முதல் தேவ மூர்த்தியாக விளங்கக்கூடிய உங்களுக்கு தான் ஐந்து முகம் இருக்க வேண்டும். அதனால் ஐந்தாவது முகமாக விளங்கக்கூடிய ஆக அந்த அகம்பிடித்த சிரத்தை கீழே எறியுங்கள் சுவாமி. நீங்கள்
பர்வதா, உண்மைதான். உனக்கே இந்த உலகம் போற்றும் உத்தமி, உனக்கே பிரம்மதேவனா சிவன் யார் என்று தெரியவில்லை. அப்படி என்றால் பாமர மக்கள் எப்படி தெரிந்து கொள்வார்கள்? ஆகையினால் யாராவது ஒருவருக்கு மட்டுமே ஐந்து முகம். அப்படி என்றால் இந்த மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்திக்கு மட்டுமே ஐந்து முகம். அடே பிரம்மதேவா,
ஆமா ஆமா
நீ யார்? எப்பேற்பட்டவன்? எப்பொழுதும் என்னை காண ஓடி வந்தால் வாய்ப்படி இருக்கக்கூடியவன். உள்ளே வந்தாயே, அது முதல் குற்றம். அப்படி உள்ளே வந்ததும் அல்லாமல் என் எதிரிலே கைகட்டி நிற்கக்கூடியவன் என்னுடைய மந்திரம் அமர்ந்தாயே, அது இரண்டாவது குற்றம்.
ஆமா
அது மட்டுமா, நீ ஓடி வந்து அமர்ந்தாய், அமர்ந்ததும் என்னுடைய மனைவி ஓடி வந்து உனக்கு பாதபூஜை செய்தாலே அது தெரிந்தும் தெரியாதவன் போல் இருந்தாயே, இது மூன்றாவது குற்றம். உன் உடம்பில் ஈ எறும்பு அமர்ந்தால் கூட உமக்கு தெரியும் வந்திருப்பது யார் என்று. என் மனைவி ஓடி வந்து பாதபூஜை செய்தா உமக்கு தெரியாது.
மாமா, போதும் நிறுத்துங்கள். என் மீது தவறா? என் மீது எந்த தவறும் கிடையாது. அனைத்து ஜீவராசியும் படைக்கும் தொழிலை செய்வதற்கு முன்பதாக சத்தியலோகம் இருந்து கைலாயம் ஓடி வந்து மாமா பாதத்தையும் மாமி பாதத்தையும் வணங்கிவிட்டு தான் பிறகு படைக்கும் தொழிலை மேற்கொள்ள வேண்டும். சத்தியலோகம் இருந்து கைலாயம் ஓடி வந்தேன், மாமாவை அழைத்தேன், மாமா மறுபடியும் கொடுக்கவில்லை. மாமி அழைத்தேன், மாமியும் மறுபடியும் கொடுக்கவில்லை. சத்தியலோகம் இருந்து கைலாயம் ஓடி வந்ததால் உடல் எல்லாம் ஒரே அழைச்சியாக இருந்தது. தாங்கள் சிம்மாசனத்தில் அமர்ந்து சிறிது நேரம் ஓய்வு பெற்று செல்லலாம் என்று தான் நான் அமர்ந்தேன் மாமா.
அடே பிரம்மதேவா, செய்த தவறை செய்யவில்லை செய்யவில்லை என்று மறுத்தால் நான் ஒப்புக்கொள்வேனா?
மாமா
இப்படியே பார், இந்த ஐந்து சிரத்திலே ஒரு சிரத்தை கொள்கிறேன்.
மாமா என் மேல் கோபம் தானே வரலாமா? இந்த மருமகள் செய்த பிழை நீயும் ஒரு மாமா.
மாமா என் மேல் கோபம் உனக்கு வரலாமா? மருமகன் செய்த பிழுத நீயும் பொறுமாமா.
மாமா என் மேல் கோபம் தானே வரலாமா? இந்த மருமகள் செய்த பிழை நீயும் ஒரு மாமா. கால கால விஷயம் உண்டு அருள் மாமா,
கால கால வதிவதனை உள்ள அருள் மாமா.
உண்டு அருள் மாமா. இந்த மருமகள் செய்த பிழை நீயும் ஒரு மாமா.
மாமா என் மேல் கோபம் உனக்கு வரலாமா? மருமகன் செய்த பிரதனை நீயும் பொறுமாமா.
போகாதே, இனி என்றோ ஒரு நாள் விட மாட்டேன். அடவங்கமானதே அந்த பங்கமானதே பாவிய ஆவிய
ஓவிய உத்தலில் ஆவியை போக்குமே.
மாமா மாமா மாமா, பிழை தன்னை நான் அறிவேன். ஆமா ஆமா மாமா,
பிழைதனை நான் அறியே. மாமா மாமா மாமா
விதி செய்த சதியோ இது வேதனை நான் அறிவேன். விதி செய்த சதியோ இது வேதனை நான் அறிவேன். நீதியோ இதுவோ நியாயம்.
மாமா மாமா மாமா.